உங்களுக்கு மாலை வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடியில் ஏதாவது அறுவடை பண்ணுற வேலை நிறைய இருக்குது, பண்ணலான்னு பார்த்தா எப்படி பார்த்தாலும் முடியல. அது என்ன காரணம்னு தெரியலைங்க. இருந்தாலும் கூட மனசு கேட்கல. வெங்காயம் ரொம்ப வளைஞ்சு நிற்கிறாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ தான் எடுக்க முடிஞ்சுது வெங்காயத்தை, அதுக்கு மேலே எடுக்க முடியல. பாருங்கள், இன்றைக்கி நம்ம வெங்காயத்தை சூப்பராக அறுவடை பண்ணிடலாம். நிறைய வெங்காயம் இருக்காங்க, முத்திட்டாங்க. பாருங்கள், இவங்களெல்லாம் நம்ம பறித்து கட்டாயம் நம்ம வந்து குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். பாருங்களேன், சூப்பராக சக்ஸஸாக வளர்ந்துருக்காங்க. பெரிய வெங்காயம் பாருங்கள். இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம மாடியில் நமக்கு சின்ன வெங்காயமும் இருக்காங்க, பெரிய வெங்காயமும் இருக்காங்க. நல்ல பூக்கள்லாம் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயமே கலந்து சூப்பராக இருக்காங்க. பாருங்கள், இவங்க சின்ன வெங்காயம் பாருங்கள், சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் இருக்காங்க, பெரிய வெங்காயமும் இருக்காங்க. எல்லாமே நமக்கு நல்லா வளர்ந்து வந்திருக்காங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. நிறைய தொட்டிகளில் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ வெங்காயம் நம்ம வீட்டு மாடியில் அவ்வளோ வெங்காயம் இருக்காங்க. ஆச்சரியமாக ஆச்சரியம், அப்படி ஒரு ஆச்சரியங்க. பறிச்சுக்கிட்டே இருக்கலாம் பாருங்கள். வெங்காயம் பாருங்கள், இவங்க சின்ன வெங்காயம் பாருங்கள். இதுலேயும் வந்து சின்ன வெங்காயம் இருக்காங்க. சாம்பார் வெங்காயங்க பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்காங்க. வெங்காயம் நல்லா சூப்பராக வளர்ந்துருக்காங்க. நாம் எதை வச்சாலுமே நம்ம வீட்டு மாடியில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக தாங்க விளையிறாங்க. கூடுதல் நம்ம கொஞ்சம் கூடுதல் வந்து கொஞ்சம் உழைப்பு கூடுதல் உழைப்பு நம்ம போட்டோம்னு சொன்னால் நமக்கு நல்ல சக்ஸஸ் தாங்க. எல்லா செடி கொடிகளுமே நமக்கு சக்ஸஸ் தாங்க. எல்லா வெங்காயமுமே நல்லா வளைஞ்சிட்டாங்க. இதில் வேறு பூக்கள் வேறு பாருங்கள், நிறைய பூக்கள் வச்சுருக்காங்க. அன்றைக்கி என்னால் முழுசாக அறுவடை பண்ண முடியல. இதில் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே கலந்துருக்காங்க. இதுக்கு மேலேயும் நம்ம இவங்கள அறுவடை பண்ணாமல் இருக்க முடியாது. நாள் வளர்ந்து திரும்ப அவங்க முளைக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப நாள் வளர்த்திட்டோங்க. இந்த டைம் அறுவடை சீக்கிரமாக நம்ம பண்ண முடியல. நிறைய தொட்டிகளில் இருக்காங்கங்க. அந்தந்த தொட்டிகள்லையுமே தானாக வளர்ந்தவங்க தான் இவங்களாம். இப்போ கூட பாருங்கள், பொழுது ரொம்ப போச்சு, சரி விட்டுறலாம் அப்படின்னு நானும் இருந்துட்டேன். பாருங்கள், சூப்பராக இருக்காங்க. அப்புறம் சரி பறிச்சிடலாம். இவங்களாம் வந்து சின்ன வெங்காயம் இன்னும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வரட்டும். இன்னும் எல்லா தொட்டிகள்லையுமே இருக்காங்க. இவங்களாம் இன்னும் கொஞ்சம் நல்லா வரலாம். இவங்களாம் சின்ன வெங்காயம், எல்லாருமே சின்ன வெங்காயம் இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் இவங்கெல்லாம் அறுவடை பண்ணலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம். இவங்க மட்டும் மண்ணுக்குள்ளே இருந்திருந்தால் சைஸ் ரொம்ப பெருசாக சூப்பராக இருந்திருப்பாங்க. அடடா, என்ன ஒரு மகத்துவம் பாருங்கள். மாடி தோட்டத்தில் நம்ம நிலத்துல விளைய வைக்கிற அத்தனையுமே நம்ம மாடி தோட்டத்தில் விளைய வைக்கிறோன்றது ஒரு பெரிய ஒரு சந்தோஷங்க, ஒரு பெரிய சந்தோஷம். என்னால் எந்த செடி கொடி வேணுனாலும் என்னால் மாடி தோட்டத்தில் வந்து வளர்க்க முடியுங்க. வளர்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக்க முடியும். ஏனோ சில பல காரணங்களால் என்னால் மாடி தோட்டத்தில் அதிக நேரம் வந்து டைம் எடுக்க முடியல, என்ன காரணம்னு தெரியல. அதனால் நிறைய வந்து அறுவடை பண்ணாமல் இப்படிலாம் நிற்கிறாங்க, வேஸ்ட் ஆகுறாங்க பாருங்கள். இந்த வெங்காயம்லாம் வேஸ்ட்டாகவே ஆகிட்டாங்க அறுவடை பண்ணாமல். நிறைய நிறைய நிறையங்க. நம்ம எந்த கஷ்டப்பட்டாலும் மாடியில் அதுக்கான விளைச்சல் நமக்கு கொடுத்துட்றாங்க. இவங்களெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம். இவங்களை இன்னும் கொஞ்சம் மண் கொட்டி விட்டோம்னா இன்னும் நல்லா சூப்பராக வளர்ந்து வருவாங்க. நமக்கு இன்னும் நிறைய வெங்காயங்களை தருவாங்க. எவ்வளோ வெங்காயம் பாருங்கள், எவ்வளோ தாள்கள் பாருங்கள். அந்த தாள்களை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. பாருங்கள், இன்னமும் பார்த்திங்கன்னா லெமன் செடியிலையும் வெங்காயங்கள் இருக்காங்க. பார்த்திங்கன்னா புதினாவிலையும் வெங்காயங்கள் இருக்காங்க. எல்லா கூடைகள்லையுமே இன்னமும் வெங்காயம் இருக்காங்க. சூப்பராக வளர்ந்து வந்திருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு வெங்காயத்தையும் பாருங்கள், முத்து முத்தாக முத்து முத்தாக சூப்பராக இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்காங்க பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நம்ம ஆர்ஜே கார்டனுக்கு எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருங்க. நான் ஒரு சில நாள் தாமதமானாலும் அனுப்ப வேண்டியதில் நான் கண்டிப்பாக நிச்சயம் அனுப்பிடுறேங்க பாருங்கள். Thank you, thank you, thank you.